வணக்கம் நண்பர்களே. பெண்களை வந்து உடனே வசியம் பண்ணும் மிளகு சாரணையை நல்லா பாருங்கள். எல்லாருமே வந்து யூடியூப்பில் சொல்லியிருப்பாங்க, மிளகு சாரணையை வந்து எடுத்து நம்ம தாயத்தில் அடிச்சுக்கிட்டால் நமக்கு எல்லா பெண்களும் வசியமாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது வந்து எந்த மாதத்தில் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, கார்த்திகை மாதம் வளர்ப்பிற வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் எடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த மூலிகையோட நூறு சதவீதம் பலனையும் நம்ம அடைய முடியும். ஏன்னா வந்து மித்த மாதத்தில் எடுக்கிறத விட கார்த்திகை மாதம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த மூலிகை வந்து நூறு சதவீதம் வெற்றி கொடுக்கும். மித்த டைம் எடுத்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். ஏன்னா கார்த்திகை மாதம் வந்து தான் இந்த மூலிகை வந்து நூறு சதவீதம் வெற்றி கொடுக்கும். கார்த்திகை மாதம் வந்து வளர்ப்பிற வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் இந்த செடிக்கு காப்பு கட்டி எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து ஆணிவேர் ஆக்காமல் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு தாயத்தில் போட்டுக்கோங்க. பிறகு வசி மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு உரு ஜெபித்து நீங்கள் கழுத்தில் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். யாராக இருந்தாலும் சரி உடனே உங்களுக்கு வசியமாயிருவாங்க. இது நூறு சதவீதம் வெற்றியாகும். செய்து பாருங்கள், அப்போ தான் வந்து இதில் உண்மை தெரியும். நீங்கள் கார்த்திகை மாதம் எடுங்க, அப்போ தான் வந்து அது நல்லா பலன் தரும். நீங்கள் மித்த மாதம் எடுக்கிறத விட கார்த்திகை மாதம் எடுங்க, நூறு சதவீதம் பலன் அளிக்கும். நன்றிங்க.